வணக்கம் தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன் கோவிலூர் ஆண்டவர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பொங்கல் விழா தேசம் செய்திகளுக்காக தமிழ்நாட்டில் இருந்த முருகன் கோவிலூர் ஆண்டவர் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஜனவரி பதிமூன்றாம் தேதி பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெற்றது இதில் கல்வி குழுமங்கள் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டு பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடினா் இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் பல ஆன்மீக செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மலேசியா யூடியூப் டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுவது நானுங்கள் ரேவதி நாளன் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றி வணக்கம் தேச ஊடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகே ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தோற்றினர் தலைமை ஆசிரியர் குணலன்மணி தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இளைஞர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் வணக்கம் நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவ் பற்றி நடக்க போகுது என்ன நடக்குது பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸ் ஆன பிரியா ஜாசிங் சிஸ்டர் அண்ட் கே பி சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் தமிழ் அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேரிட்ஸ் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ இது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் கிரேட் டிக்கெட்ஸ் டாட் எம் வயது இருக்குது ஸோ மறக்காம போய் போய் புக் பண்ணிடுங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம் தேங்க்யூ ஸோ மச் மலேசிய மக்களே வணக்கம் இஸ் மீ சூப்பர் சிங்கர் பிரியா ஜர்சன் வர ஜனவரி அன்னைக்கு நம்ம மலேசியாவில் பண்ணுற சேனா உங்களை உங்களை மீட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி என்டர்டெயின் பண்ணுறதுக்கும் நானும் வரேன் அப்புறம் அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா தீப்தி சுரேஷ் நிறைய பண்ண போகிறாங்க ஸோ பயங்கரமாக இருக்கும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து கலந்து கொள்ளுங்கள்

ஏ பேச்சவம் பேசுனோ அழகவ எனக்குள்ள கலக்கு ர ஆக்சிஜன் அழகவ யாரவ யாரவும் சொல்லு ஸ்டாரவ என்னவன எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர்சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜர்சன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவின் இவங்க எல்லாரும் நாங்க உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறோம் இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க ஸோ கண்டிப்பா நீங்க வந்துருங்க சூப்பர் எக்ஸைட் டு பர்ஃபார்ம் ஃபார் யூ ஆல் ஸோ கண்டிப்பா வந்துருங்க ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறங்கியுள்ளது இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு நிலைக்கானது